வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி கோவில் திருவிழாவில் பெயிண்டர் ஒருவர் மர்ம கும்பலால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு. புதுவையில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்ட கடற்கரை சாலை. புதுச்சேரியில் பணியாற்றும் அரசு பணியாளர்களுக்கு படித்தொகையை உயர்த்தி வழங்கி உத்தரவிட்ட நிதித்துறை. புதுவை மாநிலத்தில் 10 IAS அதிகாரிகளுக்கு புதிய துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி பெரியார் நகரில் அமைந்துள்ள கங்கையம்மன் கோவில் பால்குட ஊர்வலத்தில் பெயிண்டர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தப்பி ஓடிய 5 பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியை சார்ந்தவர் ருத்ரேஷ், வயது 25. பெரியார் நகர் கெங்கையம்மன் கோவில் பால்குட ஊர்வலம் இன்று நடைபெற்றது. ஊர்வலம் முடிந்து அபிஷேகத்திற்காக திரளான பக்தர்கள் கோவிலில் திரண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் ருத்ரேஷை சராமரியாக குத்தியது. இதில் சம்பவ இடத்தில் இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த ருத்ரேஷ் துடிதுடித்து இறந்து போனார். இதுகுறித்து தகவல் அறிந்தவுடன் உருளையன்பேட்டை போலீசார் விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் ருத்ரேசுக்கும் அப்பகுதியை சார்ந்த ஈஸ்வர், கௌதம் கும்பலுக்கும் முன்விரோதம் இருந்தது தெரிய வந்தது. இந்த முன்விரோதம் காரணமாக ருத்ரேஷ் கொலை செய்யப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. தப்பி ஓடிய குற்றவாளிகளை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் பணியாற்றும் அரசு பணியாளர்களுக்கு படித்தொகையை உயர்த்தி புதுச்சேரி நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம், கிராஜுவிட்டி, வீட்டு வாடகைப்படி, குழந்தைகளின் கல்வி உதவித்தொகை, சீருடைப்படி ஆகியவை உயர்த்தப்பட்டுள்ளதாக புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. கடந்த ஜனவரி முதல் அகவிலைப்படி 46 விழுக்காட்டிலிருந்து 50 விழுக்காடாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி உதவித் தொகைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை தவிர்த்து ஓய்வூதியம், இறப்பு, கிராஜுவிட்டி, பயணப்படி ஆகியவை 25 விழுக்காடு வரை உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகைப்படி அதிகபட்சமாக எக்ஸ் வகை நகரங்களுக்கு 30% ஒய் மற்றும் இசட் வகை நகரங்களுக்கு முறையே 20 மற்றும் 10 விழுக்காடாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
இதற்கு முன்பு எக்ஸ், ஒய் மற்றும் இசட் பிரிவு நகரங்களில் வசித்தோருக்கு முறையே 27, 18, 9 ஆகிய விழுக்காடு அளவிற்கு வீட்டு வாடகைப்படி இருந்தது. குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை மற்றும் சீருடைப்படி ஆகியவையும் 25 விழுக்காடு வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக நிதித்துறை செயலர் சிவக்குமார் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுவை மாநிலத்தில் 10 IAS அதிகாரிகளுக்கு புதிய துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் தலைமை செயலர் சரத் சௌகான் வெளியிட்டுள்ள உத்தரவில் அரசு செயலர் பத்மா ஜெய்ஸ்வாலுக்கு முப்படை நலத்துறை, சுதந்திர போராட்ட வீரர்கள் பிரிவு, எழுதுபொருள் அச்சுத்துறை, எம் ராஜுவிற்கு வேளாண் கால்நடை சுகாதாரம் தொழிலாளர் நலத்துறை, ஆஷிஷ் மாதோராவ் மேரேவுக்கு வளர்ச்சி ஆணையர், நிதி, துறைமுகம், வருவாய், கலால் ஆணையர், நிவாரண மற்றும் மீட்பு துறைகள், அரசு செயலர் முத்தம்மாவிற்கு திட்டம் மற்றும் ஆராய்ச்சி, போக்குவரத்து, மின்துறை, குடிமைப் பொருள் வழங்கல், சமூக நலம், குழந்தைகள் மகளிர் மேம்பாட்டுத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், ஆதி திராவிடர் நலன், பான்கேர் ஆகிய துறைகளும் கூடுதலாக உள்ளாட்சித்துறையும் கவனிப்பர் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அரசு செயலர் தல்வாடேவுக்கு பொருளாதாரமும் புள்ளியியல் விளையாட்டு இளைஞர் நலன் துறையும், ஜெயந்த்குமார் ரேவாவுக்கு பொதுப்பணி, சுற்றுலா, தகவல் தொழில்நுட்பம், ஸ்மார்ட் சிட்டி, நிர்வாக அதிகாரம், வனத்துறை இணைப்பு பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. பங்கஜ்குமார் ஜாவிற்கு புதுடில்லியில் உள்ள அரசு குடியிருப்பு ஆணையர், தேர்வு கட்டுப்பாடு, ஏ நெடுஞ்செழியனுக்கு கூட்டுறவு, மீன்வளம், கலை பண்பாட்டு, இந்து அறநிலையத்துறை, வக்ஃப் வாரியம், துணைநிலை ஆளுநரின் தனி செயலர் பொறுப்பும், கேசவனுக்கு பொது நிர்வாகம், தீயணைப்பு, நகர அமைப்பு, வீட்டு வசதி, செய்தி விளம்பரம், உள்துறை சிறப்பு செயலர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கின்றது. கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் நடமாட்டமின்றி puducherry கடற்கரை சாலை வெறிச்சோடி காணப்பட்டது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக நிலவும் கடும் வெயிலால் வெப்பக்காற்றும் வீசுகிறது. இதனால் மக்கள் அதிக அளவில் வெளியில் வராமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இதனால் நகர வீதிகளில் மக்கள் நடமாட்டம் வெகு குறைந்து காணப்படுகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலைகளில் எப்பொழுதும் உள்ளூர் மக்கள் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் நிரம்பி காணப்படும். தற்போது வெயிலின் தாக்கத்தால் சுற்றுலா பயணிகளின் வருகையின்றி கடற்கரை சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரி நகரின் முக்கிய வீதிகளிலும் பிற்பகல் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டன.
அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 5 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட கேத்லப் இதய சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாவது தளத்தில் கேத்லப் இருதய சிகிச்சை மையம் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் தலைமை தாங்கி கேத்லப் பிலிப் அசியூரின் 5C12 என்ற அதிநவீன இயந்திரத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரத்னசாமி, பொது மேலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சுரேஷ், இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாஸ்கரன் ஸ்ரீனிவாசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மருத்துவமனையின் துணை பொது மேலாளர் புகழேந்தி நன்றி உரையாற்றினார். புதுச்சேரியில் மதுபான கடைகளின் விற்பனை நேர கட்டுப்பாட்டை வாபஸ் பெற கலால்துறை தேர்தல் துறைக்கு கோப்பு அனுப்பியுள்ளது. புதுச்சேரியில் மதுபான கடைகள் காலை 8 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 11 மணி வரை விற்பனை நடைபெறும். சுற்றுலா பிரிவின் கீழ் உள்ள மதுபான கடைகள் நள்ளிரவு 12 மணி வரை மது விநியோகம் செய்யப்படும். இந்நிலையில் கடந்த மார்ச் 16ஆம் தேதி மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அன்று முதல் மதுபான கடைகள் இரவு 10 மணிக்கு மூட தேர்தல் துறை உத்தரவிட்டது. ஆனால் இரவு 9:30 மணிக்கு மதுபான கடைகள் மூடப்பட்டது. இதனால் வழக்கமான வியாபாரம் நடைபெறவில்லை என்று மதுபான கடை உரிமையாளர்கள் வருத்தம் தெரிவித்தனர். தேர்தல் ஓட்டுப்பதிவு கடந்த 19ஆம் தேதி நடைபெற்று முடிந்தது. தேர்தல் பறக்கும் படைகள், சோதனை சாவடி, கண்காணிப்பு குழுக்கள் கலைக்கப்பட்டது. ஆனால் மதுபான கடை விற்பனை நேரம் குறைப்பு ரத்து செய்யப்படவில்லை. புதுச்சேரி வருவாயில் மதுபான விற்பனை மூலமாக கிடைக்கும் வரிக்கு தனி இடம் உண்டு. இதனால் மதுபான கடைகளின் விற்பனை நேரத்தை பழையபடி அறிவிக்கவும், தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட நேர கட்டுப்பாட்டை வாபஸ் பெற தேர்தல் துறைக்கு கலால்துறை கோப்பு அனுப்பியுள்ளது. ஓரிரு நாட்களில் கோரிக்கை மீது பரிசீலனை செய்து அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. புதுச்சேரியை அடுத்த இடையஞ்சாவடி வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 7ஆம் ஆண்டு 1008 பால்குட அபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை அடுத்த இடையஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற 7ஆம் ஆண்டு பால்குட அபிஷேக விழாவில் வர்ணமுத்து மாரியம்மனுக்கு 1008 பால்குட அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக இடையஞ்சாவடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பால சுந்தர விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்பு விநாயகர் கோவிலிலிருந்து முக்கிய வீதிகளின் வழியாக மற்றும் மாட வீதிகளின் வழியாக பால்குட ஊர்வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வர்ணமுத்து மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோவிலில் 27ஆம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள கணபதிக்கு 27ஆம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு பல்வேறு ஆபரணங்கள் கொண்டும் மலர்கள் கொண்டும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் சிறப்பாக செய்திருந்தனர். நல்லாத்தூர் மணவெளி கிராமத்தில் சித்திபுத்தி விநாயகர் திருக்கல்யாணம் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனார் திருக்கல்யாணம் ஆகியன சிறப்பான முறையில் நடைபெற்றது. நல்லாத்தூர் மணவெளியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் ஐயனார் ஆலயத்தில் 32ஆம் ஆண்டு செடல் உற்சவம் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனார் சித்திபுத்தி விநாயகர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவானது சித்திரை 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கல்யாணத்திற்கு தட்டு வரிசை கொண்டு வருதல், பூணூல் மாற்றுதல், ஹோமம் வளர்த்தல் ஆகியன நடைபெற்றன. பின்னர் மணக்கோலத்தில் விநாயகர் மற்றும் ஐயனார் அலங்கரிக்கப்பட்டு சித்தி புத்தி ஆகியோரோடு விநாயகர் திருக்கல்யாணமும் பூரணி பொற்கலை துணைவியாரோடு ஐயனார் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. நல்லாத்தூர், மணவெளி மற்றும் ஏம்பலம் கிராம மக்கள் பங்கேற்று திருக்கல்யாணத்தை கண்டு களித்தனர். திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆலய திருப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டும் விழாவிற்கான பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1 லட்சம் நன்கொடையாக ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மாரிமுத்து, திருவேங்கிடம், பெருமாள், ஹரிகிருஷ்ணன், பாலு, விவசாய அணி குலசேகரன், இளஞ்செழிய பாண்டியன், மணிகண்டன், ரமணன், ஆனந்த், இரணியன், வேலவன், காத்தவராயன், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம் அருகேயுள்ள சுத்துக்கேணி பகுதியில் ஸ்ரீ சிவாலயம் நட்சத்திர ஆலயம் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம் அருகே உள்ள சுத்திகேணி பகுதியில் ஸ்ரீ சிவாலயம் நட்சத்திர ஆலயம் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து நூற்றுக்கணக்கான துறவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காலை 8:15 மணியளவில் கோமாதா சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தெய்வ தமிழிசை அறிஞர் திருமுறை கலைக்களஞ்சியம் முனைவர் திரு விடை மருத்தூர் சிவ நடராஜ தேசிகர் பாடி சிறப்பித்தார். திருக்கைலாய பரம்பரை வேலக்குறிச்சி ஆதீனம் குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ சத்தியஞான மகாதேவ தேசிக பரமச்சாரிய சுவாமிகள், திரு கைலாய பரம்பரை பெருங்குளம் செங்கோல் ஆதீனம் குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்தியஞான பரமச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீமத் போகர் பழனி ஆதீனம் குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள், ஜப்பானிய சிவா ஆதீனம் பாலகும்ப குருமுனி சுவாமிகள் ஆகியோர்களது திருக்கரங்களால் ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை 9:15 மணிக்கு சிறப்பு யாக பூஜையும், காலை 10 மணியளவில் ஆதீனங்களுக்கு சிறப்பு மரியாதை செய்தல், அதனைத் தொடர்ந்து ஆதீனங்களின் ஆசி உரை நடைபெற்றது. தொடர்ந்து ஆதீனங்களுக்கு சிறப்பு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவனடியார்களுக்கு வஸ்திர தானம் வழங்கி சிறப்பு சேர்க்கப்பட்டது. காலை 11 மணியளவில் பழனி மீனா நாட்டிய குழுவின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி விழா இனிதே நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திருமுறை காவலர் பாவை சசிகுமார், தொழிலதிபர் ஜெகத் ராம்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.